முதலமைச்சருடைய ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. அரிசி கிடைக்குதோ இல்லையோ, பருப்பு கிடைக்குதோ இல்லையோ, எங்க பார்த்தாலும் சாராயம் கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, கஞ்சா சாக்லேட் கிடைக்குது, கஞ்சா ஆயில் கிடைக்குது, கஞ்சால என்னென்னலாம் விதவிதமாக கிடைக்குமோ அத்தனையும் கிடைக்குது. இந்த அரசு செய்திருக்கிற, திமுக அரசு செய்த சாதனை ஒரே சாதனை, கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, கள்ளச்சாராய சாவு. அதுவும் நம்முடைய விழுப்புரம் மாவட்டம், ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான் சாராய ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது கள்ள சாராயம். அதை தடுப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க துப்பில்லாத வக்கில்லாத அந்த ஸ்டாலின் அரசனுடைய செயல்படாத வக்கற்ற காவல்துறை கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. கள்ள சாராயத்தை விற்பனையை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது.